Hi friends, welcome back to my channel.
Sankaran கோயிலில் பேச்சியம்மனுக்கு திருவிழா. ஸோ அதுக்கு எங்களை வந்து லாவண்யா கார்த்திக் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ நான், என் குட்டீஸு, மாமு ஃபேமிலி எல்லாருமே சேர்ந்து தான் வந்தோம். திருவிழாவை பற்றின vlog தான் இது ஃபுல்லாகவே. ஸோ சாமி அப்புறம் திருவிழா எப்படி இருந்தது, மூணாவது நாள் திருவிழா இது எப்படி இருந்தது தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க.
ஃபஸ்ட்டு நாங்கள் அவங்க வீட்டுக்கே போயிட்டோம். எங்களுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு என் ஃப்ரெண்டு ஆசை ஆசையாக சமைச்சு வச்சுருந்தா. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எங்களுக்காக பார்த்திங்கன்னா பிரியாணி, மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, ஆனியன் ரைத்தா எல்லாமே செஞ்சு வச்சுருந்தா. ஸோ ஃபஸ்ட்டு நாங்கள் டேரெக்டாக அவங்க வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் கழித்து அங்கேருந்து கிளம்பி நாங்கள் எங்கே போனோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பேச்சியம்மன் கோயிலுக்கு போனோம். போகும்போதே பயங்கரமாக இருந்ததுங்க. செண்டாமேளம் வச்சு நல்லா வந்து மேலதாளம்லாம் வாசித்து எல்லா பசங்களும் சேர்ந்து டான்ஸ்லாம் ஆடிட்டு இருந்தாங்க. அப்புறம் அங்கேருந்து பார்த்திங்கன்னா எங்கிட்ட வந்தோடனே பொங்கல் நிறைய பேர் வச்சுருந்தாங்க. பொங்கல் வச்சு சாமிக்கு வந்து அந்த மூணாவது நாள் வந்து வழிபாடு பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் முளைப்பாரி இருந்தது. முளைப்பாரிலாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக வளர்ந்துருந்தது. அம்மன் மாதிரி அலங்காரம் பண்ணி ஒரு 6-7 முளைப்பாரி பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருந்தது. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்தது. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா வேண்டுதல்லாம் வச்சுருந்தாங்க. இந்த மாவிளக்கெல்லாம் வந்து உடம்புல வைப்பாங்களா அந்த மாதிரி. அப்புறம் மாவிளக்கெல்லாம் செஞ்சு சாமிக்கு படைச்சிட்டு இருந்தாங்க. இதான் கோயிலோட நுழைவு வாயில் பார்த்துக்கோங்க. இங்கேருந்து தான் அப்படி கோயிலுக்குள்ளே போகணும். உள்ளே நுழையும் போதே பார்த்திங்கன்னா கருப்பண்ண சாமி இருந்தாங்க. அவங்கள தொடர்ந்து பார்த்திங்கன்னா நான் சொன்னேன்ல மாவிளக்கு உடம்பு முடியாதவங்களுக்கெல்லாம் சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்கன்னு. ஸோ இந்த மாதிரி பண்ணியிருந்தாங்க. அப்புறம் தீச்சட்டிலாம் நிறைய எடுத்திருந்தாங்க. அந்த இங்கே இருக்காங்க பாருங்கள் பேச்சியம்மாள், இவங்களுக்கு தான் இன்றைக்கி திருவிழாவே. ஸோ இவங்களை வந்து சாமி கும்பிட்டுட்டு வந்துடுவோம்னு சொல்லிட்டு நான், லாவண்யா கார்த்திக், மாமாக்குட்டி ஃபேமிலி எல்லோரும் லைனில் அப்படியே போக ஆரம்பிச்சிட்டோங்க. நல்ல தரிசனம், சூப்பராக இருந்தாங்க அம்மா, அவ்வளோ அம்சமாக இருந்தாங்க. கோயிலோட வரலாறுலாம் எனக்கு தெரியல. சாமியை கும்பிட்டுட்டு நானும் மம்முக்குட்டி அப்புறம் என் லாவண்யா எல்லாருமே சேர்ந்து அவங்களோட தோட்டத்துக்கு வந்துட்டோங்க. கொஞ்ச நேரம் வா தோட்டத்துக்கு போகலான்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தா. தோட்டத்துக்கு போனால் செம்ம ஜாலியாக இருந்தது. இது one of the best memories in my லைஃப்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு லாவண்யா கார்த்திக் வந்து எங்களுக்கு ரொம்ப சர்ப்ரைஸ் பண்ணிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் சொன்னேன்ல வேண்டுதல் வச்சுருந்தப்போ தீச்சட்டிலாம் வச்சுருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதுதான் இந்த ஃபுட்டேஜில் நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு தான் நாங்கள் எங்கே போனோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தோட்டத்துக்கு வந்தாச்சு. தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இவ வந்து இளநீ நானே வெட்டிடுவேன், நானே இந்த சீவிடுவேன்னு சொல்லிட்டு அருவாவெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தா. நாங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்தோம், எங்களால் முடியல. அதனால் சார்கிட்ட கொடுத்து இளநீ மட்டும் நீங்கள் கட் பண்ணி கொடுங்கன்னு சொன்னோம். அப்புறம் அவரும் கட் பண்ணி கொடுத்தாரு. வரிசையாக குட்டீஸ் எல்லோரும் எனக்கு வேணும் உனக்கு வேணும்னு ஆளுக்கு ஒன்று ஒன்று எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு சாரும் லாவண்யாவும் சேர்ந்து தான் கிட்டத்தட்ட ஒரு 10-11 காய் வந்து வெட்டி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு சார் என்ன பண்ணார்னா, ஃபஸ்ட்டு நாலு தான் இளநீ கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் திருப்பி மரம் ஏறி இது பண்ணி கொடுத்தாரு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பப்பாளி இருக்குல்ல, பப்பாளியோட அந்த இலையில இருக்கிறது வந்து ஸ்ட்ரா மாதிரி யூஸ் பண்ணி குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தாச்சு. இந்த க்ரியேட்டிவிட்டி எனக்கு தெரியாது. இது வந்து பண்ணது வந்து பார்த்திங்கன்னா லாவண்யா கார்த்திக் தான். ஸோ இப்படி கூடி இது ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பப்பாளி ஸ்டிக் எடுத்து ஸ்ட்ரா மாதிரி ரெடி பண்ணியாச்சு. குழந்தைங்களாம் பயங்கர என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்கங்க. ஏன்னா இதெல்லாம் ஒன் ஆஃப் the best மெமரிஸில் இப்படிலாம் பண்ணுவாங்க, இப்படிலாம் இருக்குன்றது அவங்களுக்கும் தெரியாதுல்ல. ஸோ பார்க்கும்போது ரொம்ப ஜாலியாக சந்தோஷமாக இருந்தது.
ஃபஸ்ட்டு 4 காய் கிடச்சிச்சுல்ல, அதுக்கப்புறம் மரம் ஏற விட்டாச்சு சார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பழனி ப்ரோ வந்து மரம் ஏறி அதில் நிறைய காய் எங்களுக்கு கிடச்சிச்சு. வீட்டுக்கே பார்த்திங்க அப்படின்னா அவன் 4 காய் எடுத்துகிட்டு போனான், சார் வந்து 2 காய் எடுத்துகிட்டு போனாங்க, நான் வந்து ஒரு 3 காய் எடுத்துகிட்டு வந்தேன். அந்தளவுக்கு நிறையாவே இதில் பறிச்சுக்கிட்டாச்சு. போதும் போதுங்கிற அளவுக்கு திருப்தியாக குடிச்சிட்டு இந்த திருவிழாவுக்கு நாங்கள் போனதில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நீ சங்கரன் கோயில் திருவிழாக்கு யாரெல்லாம் வந்திருந்தீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த நாள் ரொம்ப சூப்பராக போனதுக்கு லாவண்யாக்கு தான் thanks சொல்லணும். So bye.